TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
ஏனுங்க, கோயம்புத்தூர்ல தனிச்சிறப்பான மரச்செக்கு எண்ணெய் ஆலை இருக்குதுங்க. வாடிக்கையாளர் முன்னிலையிலே அரைச்சு கொடுக்கறாங்க. பதினாறு வகையான தரமான எண்ணெய் வகைகள் கிடைக்குதுங்க. நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட்டு மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்ணு முன்னாடியே அரைச்சு சூரிய ஒளியில வச்சு முறையா விற்கிறாங்கங்க. நாட்டு பருப்புக, சல்பர் இல்லாத தேங்காய், ரசாயன கலப்பு இல்லாத எண்ணெய் வகைகள் கிடைக்குதுங்க. நேர்ல போயும் வாங்கிக்கலாம், அஞ்சல் வழியாவும் வாங்கிக்கலாங்க. தொடர்புக்கு தமனி மரச்செக்கு எண்ணெய் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
ஐயா என்ன உணவு எடுத்துக் கொள்வார், ஐயாவிற்கு என்ன உணவு சமைக்க வேண்டும் என்றெல்லாம் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டார்கள். நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு ஐயா இதை சாப்பிடுவார் அதை சாப்பிடுவார் என்று எனக்கு பிடித்ததை எல்லாம் சொன்னேன். இறுதியாக ஒரு முடிவெடுத்தார், அவ்வளவெல்லாம் செய்ய முடியாது, இட்லியும் கொலக்கட்டையும் செய்கிறேன். அப்பொழுதுதான் இந்த தலைப்பு சார்ந்து சில விடயங்களை நான் புரட்டி கொண்டிருந்தேன். இந்திய நாடாளுமன்றம் என்பது கூட்டாட்சியினுடைய மன்றமா அல்லது ஒற்றையாட்சி மன்றமா என்று. கூட்டாட்சி மன்றத்திற்கும் ஒற்றையாட்சி மன்றத்திற்கும் வேறுபாடுகள் நிறைய இருக்கிறது. அமெரிக்காவினுடைய கூட்டாட்சி மன்றத்திற்கும் இந்திய கூட்டாட்சி மன்றத்திற்கும் வேறுபாடுகள் நிறைய இருக்கிறது. அமெரிக்காவினுடைய கூட்டாட்சி மன்றமானது பல்வேறு இனங்கள் சார்ந்த, பல்வேறு மாகாணங்கள் சார்ந்த அரசுகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச அளவிலாவது இருக்கிறது. ஆனால் இந்தியாவினுடைய கூட்டாட்சி தத்துவம் என்பது மாநிலங்களினுடைய சுயாட்சி என்ற அளவிலே சுருங்கி போய் கிடக்கிறது. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மாநிலங்களின் சுயாட்சி என்று கோரவே கூடாது. இங்கு நிலப்பரப்பை பொறுத்ததல்ல எங்களது உரிமை, மொழி சார்ந்து இனம் சார்ந்து இருக்கக்கூடியதுதான் எங்களது உரிமை. மாநில சுயாட்சி என்று திராவிட மாடல் அரசு கேட்பது எவ்வளவு பெரிய அபத்தம் தெரியுமா? எங்கள் இனத்திற்கான சுயாட்சி, எங்கள் இனத்திற்கான பிரதிநிதித்துவம், எங்கள் இனத்திற்கான கூட்டாட்சி என்றுதான் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் இந்தியாவுடைய கூட்டாட்சி தத்துவம் ஒவ்வொரு கோரிக்கையையும் கேட்டுக்கொண்டு இறுதி முடுக்கும் இறுதி முடிவு எடுக்கும் தகுதியானது இந்தியாவிற்கே இருக்கு என்று பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது. எப்படி என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு இறுதியா கொலக்கட்டத்தை செய்வேன் என் வீட்டுக்காரி சொன்னான்ல, அந்த கதை தான் இந்தியாவுக்குள்ள நம்ம மாட்டி நிக்கிற நிலைமை.
இவன் நிலப்பரப்பை பொறுத்து, இவன் மக்களினுடைய தலைகளை எண்ணி மக்களினுடைய தலைகளை எண்ணி சொல்கிறான். நாற்பது தொகுதி, நாற்பத்தி ஐந்து தொகுதி, ஐம்பது தொகுதி என்று. முதல்ல இங்க எல்லாருமே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ரொம்ப பேருக்கு தெரியாது எம்பியோடைய வேலை என்ன அப்படின்னு. கக்கூஸ் அடைச்சுக்கிருச்சுன்னா, சாக்கடை அடைச்சுக்கிருச்சுன்னா யாருக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பான்? மாநகராட்சி கவுன்சிலர்கிட்ட. தண்ணி வரலைன்னா மாநகராட்சியினுடைய உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுப்பான். ஒருவேளை ஒரு பெரிய கால்வாய் அடைச்சிருச்சு, ஆற்று நீர் பாசனம் வரலைன்னா, அல்லது ஒரு பெரிய கம்மாய் தூர் வாங்கணும்னா அதை சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்போம். சாலை அமைத்து கொடுப்பதிலிருந்து குடிநீர் வழங்குவதிலிருந்து அத்துணையும் சட்டமன்ற உறுப்பினரோடு முடிந்து விடுகிறது. அப்படி என்றால் நாடாளுமன்ற உறுப்பினரின் வேலை என்ன? சாக்கடையை சரி செய்து கொடுப்பதற்காகவா இங்கு இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் மக்கள் தேர்ந்தெடுத்தவரை அனுப்பி இருக்கிறோம் இந்திய நாடாளுமன்றத்திற்கு? குடிநீரை சரி செய்து கொடுங்கள் என்றா இந்திய நாடாளுமன்றத்தில் கேட்பதற்காக அவரை அனுப்பி வைத்திருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினருடைய வேலை என்ன? இந்த இனத்திற்கான பிரதிநிதித்துவத்தை, இந்த இனத்திற்கான அங்கீகாரத்தை, இந்த இனத்தின் இன்னல்களை போக்க, இந்த இனத்தினுடைய மொழியை பாதுகாக்க, இந்த இனத்தினுடைய பண்பாடு கலாச்சாரங்களை பேணி காக்க, அதில் ஏதாவது சிக்கல் விளைந்தால் அது குறித்து விவாதம் செய்யதான் இங்கே இருக்கக்கூடிய எம்பியை தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். ஆனா இதுவே எம்பிகளுக்கே தெரியாது. ஒரு முறை நாடாளுமன்றத்தில் சிங்கம் போல் கர்ஜித்த எங்கள் அண்ணன் வைகோ ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னால் ஒரு போராட்டம் செய்கிறார். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், இந்திரா காந்தியை மன்னிப்பு கேள்னு சொன்ன எங்க ஐயா வைகோ இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க சொன்னவர், ராஜீவ் காந்தியை மன்னிப்பு கேட்க சொன்னவர், தமிழ் இனத்தின் மீது நீங்கள் மன்னிப்பு கேட்டாக வேண்டும் என்று சொன்னவர். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வெளியில ஒரு பதாகையை பிடிச்சுக்கிட்டு கோஷம் போடுறா, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள். எங்க வந்து நிக்கிறார் பாருங்க. இதே நாடாளுமன்ற உறுப்பினர் தான் தமிழர்களை கொச்சைப்படுத்தி விட்டார்கள், தமிழ் இனத்தின் மீது வன்மமாக பேசிவிட்டார்கள், அதனால் அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னார். வெளியில வந்து கனிமொழி கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறார். தமிழர்களுடைய நிலையை எண்ணி பாருங்கள்.
இவர்கள் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எங்கள் ஐயா மணியரசன் சொன்ன மாதிரிதான் பேட்டியில சொன்னாங்கல்ல, இன்னொரு பத்து சீட்டு பத்து எம்பியை கூடுதலா தந்தாலும் மத்திய பிரதேசத்திலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் நாற்பது ஐம்பது கூடுதலா கொடுத்து இன்னும் இந்திக்கான ஆதரவை அதிகளவு தான் கொண்டு செல்வான். ஒவ்வொரு இனங்களுக்கும் அதன் தேசிய ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் அதன் எண்ணிக்கையின் அடிப்படையில் அந்த இனத்தின் அடிப்படையிலே பிரதிநிதித்துவத்தை வழங்க வேண்டும். அப்படி என்றால் எப்படி? தமிழுக்கு நாற்பது உறுப்பினர்கள் என்றால் கர்நாடகா மாநிலத்தில் உள்ளவர்களுக்கும் நாற்பது தான். மலையாள மொழி பேசுபவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் அவர்களுக்கும் நீ நாற்பது கொடுக்க வேண்டும். ஒடிசா மொழி பேசக்கூடிய மக்கள் ஒடிசியர்கள் அவர்கள் எண்ணிக்கையில் மிக மிக குறைவு தமிழ்நாட்டை விட என்று சொன்னாலும் தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே சரிபங்கான விகிதத்தை தான் அங்கு அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும். இதுதான் கூட்டாட்சியினுடைய தத்துவம். ஒரு இனத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செல்ல வேண்டும். மத்திய அரசிடம் குவிந்து கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை எங்களுக்கு எங்கள் பகுதிக்கு தொடர் வேண்டும் வேண்டும் தொடர் வண்டி வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதிகாரத்தை ஆற்று நீர் பாசனத்தில் தமிழர்களுடைய பங்கை பேசுவதற்கு, பொது போக்குவரத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கு, வரி விதிப்பதிலே ஏற்ற இறக்கங்களை சரி செய்வதற்கு அப்படியாகத்தான் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தவிர, ஆனால் இவர்கள் வெறும் எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுக்காரன் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கு வாக்கு செலுத்த மாட்டேங்கிறான். எந்த காலத்திலையும் தமிழ்நாட்டுக்காரன் காங்கிரஸ் பிஜேபிக்கு வாக்கு செலுத்த மாட்டேங்கிறான். ஆனா அந்த நாற்பது சீட்டுங்கிறது பெரும் சிக்கலா இருக்கு மத்தியில் ஆட்சி அமைக்கிறவனுக்கு. அது காங்கிரஸா இருக்கட்டும், மோடியினுடைய அரசா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே பெரும் சிக்கலை கொடுக்குது. அப்ப என்னடா செய்யறது? எண்ணிக்கைகளை வட மாநிலத்தில் அளவிற்கு அதிகமாக கூட்டிவிட்டால் தமிழகத்தினுடைய தயவு இல்லாமலேயே மத்தியில் ஆட்சி அமைக்கலாம் என்பதை எந்த கூட்டாட்சி தத்துவம் உங்களுக்கு சொன்னுச்சு? எந்த கூட்டாட்சி தத்துவம் இது? ஒரு இனத்தினுடைய பிரதிநிதி ஏழு கோடி எட்டு கோடி பேருக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட தமிழ் இனத்தினுடைய ஒரு பிரதிநிதி வாக்கு செலுத்தாமல் ஒருவர் இங்கு பிரதமர் ஆக முடியும் என்று சொன்னால் இது எந்த வகையிலான கூட்டாட்சி தத்துவம்? எங்க ஐயா சொன்ன மாதிரி இதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்காக அவையிலே இருக்கக்கூடியவர்கள், சட்டமன்றத்திலே விவாதம் வைப்பவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பாக இந்திய ஒன்றிய அளவிலே ஒன்றாக கூடி பல்வேறு மாநிலங்களுடைய முதல்வராக இருந்து இதை பற்றி விவாதித்தவர்கள் என்னை நெருக்குகிறார்கள், கொல்லுகிறார்கள், அடக்குகிறார்கள், அமுக்குகிறார்கள் என்று சொல்கிறானே தவிர அதற்கான விடிவை ஒருவனும் பேசவில்லை. ஏன் பேசல? இவங்களுக்கு பேச தெரியாது. கூட்டாட்சி தத்துவம்னா என்னன்னு தெரியாது. ஐயா மணியரசன் அரை மணி நேரத்திற்கு முன்பாக உங்க அப்பா போட்ட ஒரு கமிஷன்ல இருந்து அறிக்கை தயார் பண்ணி குடுறாங்கிறாரு. அப்பா என்ன கமிஷன் போட்டாருன்னே தெரியாது. இவருடைய நிலைமை அது.
இவர்கள் தான் கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஆதரவாக இந்திய ஒன்றிய அளவிலே அத்துணை பேரையும் சேர்த்து இந்தியாவிற்கு எதிராக, மத்திய அரசிற்கு எதிராக ஒரு கட்டமைப்பை உருவாக்குகிறேன் என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார். இந்த நாடகம் எல்லாம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிந்துவிடும். இந்த நாடகத்தை வைத்துதான் ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட மாடல் அரசுகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கிறது. மொழிப்போரில போராடியவர்கள் யாராக இருப்பினும் அதை அறுவடை செய்தவர்கள் திராவிட மாடல் ஆட்சியாளர்கள். இங்க மத்திய அரசிற்கு எதிராக எந்த போரும் உண்டாலும், எந்த எதிர்கலைத்து விளைந்தாலும் உடனடியாக அதை தனதாக்கிக் கொண்டு அது நாங்கள் தான் செய்தோம் என்று பெரியாரிய காலத்திலிருந்து தொடர்ச்சியாக பொய்களை சொல்லிக் கொண்டு வந்து தமிழகத்தினுடைய ஆட்சியை இறுதி வரை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்த திராவிட மாடலர். இங்கே கேட்க வேண்டியது இனத்திற்கான உரிமைதானே தவிர மாநிலத்திற்கான உரிமை கிடையாது. தமிழ்நாடு என்பது ஒரு தனித்த தேசம், பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு தான் இந்திய நாடாளுமன்றம் என்பதை இன்று ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய தமிழகத்திலிருந்து செல்லக்கூடிய பிரதிநிதிகள் கூட சரியாக புரிந்துவில்லை இல்லை என்று சொன்னால் இனிமேல் நாம் யாரிடம் சென்று இந்த கோரிக்கைகள் எல்லாம் வைப்போம்? நீங்கள் யோசித்து பாருங்கள், எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை. மத்திய அரசு ஏதாவது ஒன்று செய்துவிட்டால் அதற்கு எதிராக நிற்பதாக மாநில அரசு சொல்கிறார். ஆனால் எந்த இடத்திலும் எதிராக நிற்கவில்லை, எதிராக நிற்பது போல் நாடகம் ஆடுகிறார். அவ்வளவுதான். ஏண்டா நீ கூட்டாட்சி பிரச்சனைங்கிறது இன்னைக்கு நேத்தா ஓடுது, மோடி வந்ததுக்கு அப்புறமா ஓடுது. இதுக்கு முன்னாடி இந்த பிரதிநிதித்துவ பிரச்சனை எல்லாம் வரலையா? தொகுதி மறுசீரமைப்பு எல்லாம் வரலையா? அண்ணா திமுக கூட ஆட்சி அரியணையில இல்ல. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக மத்திய அரசோடு சில துறைகளை பெற்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு போட்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் கொடுக்காத அழுத்தம் இப்ப கொடுப்பாங்க. காங்கிரசோடு கூட இருக்கும் பொழுது கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி இவன் பேசவில்லை. காங்கிரஸ் ஆட்சியில இவனும் அமைச்சராக இருக்கும் பொழுது ஒரு முறை கூட கூட்டாட்சி தத்துவத்தை பற்றி இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பேசியதில்லை. ஆனால் இவர்கள் இன்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எதிர்ப்பாளர்களின் வாக்குகளை அறுவடை செய்வதற்காக என்னென்ன தெரியாம பேட்டியை கொடுத்துட்டான். இதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு முதல்வர் வேற, ஐயா சொன்ன மாதிரிதான் அதுல தெளிவா பேசின முதல்வர் எல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரன். ஆனா காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் பொழுது அவன் கேட்கல, இந்த காங்கிரசினுடைய தலைமையும் கேட்க வைக்கல. இவ்வளவு பேர் சேர்ந்து கூடி கூடி காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒரு ஐந்து முதல்வர்கள் சேர்ந்து இந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக ஸ்டாலினோடு சேர்ந்திருந்தார் என்று சொன்னால், ராஜீவ்காந்தி ஒரு தடவை கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி பேச சொல்லியிருக்கலாமே.
உங்க அம்மா சோனியா காந்தியை கூட்டாட்சி தத்துவத்தை பத்தி பேச சொல்லியிருக்கலாமே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை விதிகளின்படி நடப்போம் என்று எங்காவது சொல்லி இருக்கலாமே. ஆனால் இன்று வரை கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்கள். மும்மொழி கொள்கை என்று சொன்னவுடன் ஒரே பிரச்சனை, மும்மொழி கொள்கை, அதில் யாருக்கும் ஏற்பில்லை மறுப்பதற்கு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கோ தகுதி இல்லை. ஐயா மணியரசனார் போராட்டம் பண்ணட்டும், முழு தகுதி இருக்கு. ஏன்னா எந்த சிபிஎஸ் சிலபஸ் பள்ளியும் நடத்தல, ஐயா எந்த கான்வென்ட் நடத்தல, ஐயா எந்த ஆங்கில பள்ளிகளையும் நடத்தல. ஐயா உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் போது காங்கிரசுடைய பிரதிநிதியாக ஐயா காமராஜர் முதல்வராக இருக்கும் போது கொண்டு வந்த ஆறாயிரம் தமிழ் பள்ளிகளை அழித்தவர்கள் திராவிடர்களா அல்லது மத்தியிலிருந்து வந்தவர்களா என்பதை ஒரே ஒரு முறை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஆறாயிரம் தமிழ் பள்ளிகள் இருந்ததல்லவா? ஆறாயிரம் தமிழ் பள்ளிகளை அடுத்து வந்த காங்கிரஸ் அழித்தது தமிழ்நாட்டிலே. அதற்கு அடுத்து வந்த பாஜக ஆட்சியில் இருந்தா இதையெல்லாம் அழித்தது. அழித்தவர்களே இந்த திராவிட கட்சிக்காரர்கள் தானே. ஆறாயிரம் பள்ளிகள் காங்கிரஸ்காரன் திறந்திருக்கிறான், தெரிந்தோ தெரியாமலோ திறந்து தொலைத்தான். ஆறாயிரம் பள்ளிகளுக்கு மேலாக தமிழ்நாட்டிலே தமிழ் பள்ளிகள் இருந்தது. ஆனால் இன்று ஆறாயிரத்திற்கு மேலாக மதுபான கடைகள் தான் இருக்கிறது. நாங்கள் ஐநூறு கடைகளை குறைத்து விட்டோம் என்று சொல்கிறான். ஐயாயிரம் லெவன் டு லெவன் பார திறந்து விட்டான். இதெல்லாம் கணக்கிலே இல்லை. மாநிலத்தில் இருந்த கல்வி இன்று மத்திய பட்டியலுக்கு சென்று விட்டது. மத்திய பட்டியலிலே இருக்க வேண்டிய மதுபான கொள்கை இன்று மாநில பட்டியலுக்கு வந்து விட்டது. பள்ளிகள் அவனிடம் போய் குடிகள் எல்லாம் நம்மிடம் வந்து விட்டது. குடிப்பதை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை இந்த மாநிலத்திற்கு இருக்கிறது. படிப்பதை நிர்ணயிக்கக்கூடிய உரிமை இந்த மாநிலத்திற்கு இல்லாமல் போய்விட்டது. இதை ஒரு முறையாவது இந்த திராவிட மாடல் அரசுகள் கேட்டிருக்குமா? யோசித்து பாருங்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பாக மேகாலயாவிலே ஆளுநர் உரையின் மீது விவாதத்திலே ஆளுநரை பேச மறுத்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போராடுகிறார். ஏனென்று சொன்னால் ஆளுநர் அவர்கள் ஆங்கிலத்தில் பேசுகிறார், ஆளுநர் அவர்கள் இந்தியில பேசுகிறார், எங்களால் இந்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சண்டை செய்கிறார்கள் மேகாலயாவிலே. சட்டமன்ற உறுப்பினருடைய வாதம் என்ன தெரியுமா? அஸ்ஸாமியர்கள் அஸ்ஸாம் மொழியை படிக்க சொல்லி எங்களுக்கு அழுத்தம் கொடுத்ததனால் தான் நாங்கள் அதிலிருந்து விடுபட்டு மேகாலயா என்ற தனி மாநிலமாக உருவெடுத்திருக்கிறோம். இன்று எங்களுக்கு என்று ஒரு மொழி இல்லை என்று சொன்னாலும் நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களுக்கு தெரிந்த மொழியில் தான் எங்களிடத்திலே ஆளுநர் பேச வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் இதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி ஆளுநர் மீது அழுத்தம் கொடுக்கிறார்கள். இங்க நம்மால எதுக்கு ஆளுநர் மீது அழுத்தம் கொடுத்தான் தெரியும்ல?
மேகாலயாவில் எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கிறான், நம்ம எதுக்கு அழுத்தம் கொடுக்கிறோம் தெரியுமில்ல? அந்த இனத்தினுடைய மொழியை, அந்த இனத்தின் பிள்ளைகள் படிக்கக்கூடிய மொழியை, அந்த இனத்திற்கான மொழியை அந்த இனம் சார்ந்த இன்று இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அது மத்திய பட்டியலுக்கு சென்றிருக்க கூடாது. தாய்மொழியை மத்திய பட்டியலிலே விட்டுவிட்டு, தொடக்க கல்வியை மத்திய பட்டியலிலே விட்டுவிட்டு, தமிழ் மொழியை கொன்று அழித்துவிட்டு இன்று நீங்கள் நாடகம் ஆடுவதை எவ்வகையிலும் ஏற்க முடியாது. ஆரிய மாடல், திராவிட மாடல் இரண்டும் ஒரே மாடல் தான். இதுல எந்த வேறுபாடும் கிடையாது. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு மகாநகராட்சியிலிருந்து நகராட்சி வரையும் பஞ்சாயத்து வரை எல்லாத்துலயும் எழுதியிருக்கான். ஆனா திராவிட மாடல்ல மாடல் தமிழ் இல்லாம வச்சிருக்கான். எவ்வளவு பெரிய நாடகம் தெரியுமா? மும்மொழி கொள்கையை ஏற்க மறுக்கிறோம். அதற்கான என்ன தரவு நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? மும்மொழி கொள்கைக்கு எதிராக உங்கள் கூட்டாட்சியின்படி என்ன அழுத்தத்தை நீங்கள் இந்த ஆட்சியினுடைய அதிகார வர்க்கத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்று ஒரே ஒரு முறை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இவர்கள் போடக்கூடிய நாடகத்தில் நாமும் ஒரு கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு நடிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் அதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? யோசித்து பார்க்க வேண்டாமா? மொழிக் கொள்கையிலே அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்ன மொழியை படிக்க வேண்டும் என்பது அவன் நிர்ணயிப்பது எவ்வளவு பெரிய தவறு தெரியுமா? இதோ என்னுடைய அருமை தோழர் அப்துல் வகாப் அவர்கள் வந்திருக்கிறார். அப்துல் வகாப் அவர்களிடத்தில் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். ராமர் கோவிலிலே எந்த மொழியிலே பூஜை நடைபெற வேண்டும் என்பதை எனது அருமை நண்பர் அப்துல் வகாப் அவர்கள் உங்களுக்கு சொல்வார். அந்த மொழியிலே நீங்கள் எந்த மொழியிலே எப்படியான வழிபாடு, நாமம் போட வேண்டுமா, பட்டை அடிக்க வேண்டுமா, எது அகம விதி என்று ஒரு இஸ்லாமியன் சொன்னால் அந்த ராமர் கோவிலினுடைய பூசாரிகள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏனென்று கேட்டால் இது எங்கள் மதம், எங்கள் மதத்திற்கான வழிபாடுகளை நாங்கள் தான் முடிவெடுப்போம் என்று சொல்லும் பொழுது நாங்கள் உங்களிடத்தில் சொல்கிறோம், இது எங்கள் இனம், எங்களுக்கான மொழியை, எங்களுக்கான பண்பாடை இந்தி பேச எந்த நாயும் எங்களுக்கு சொல்றதை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம். எங்களுக்கான மொழியை நாங்கள் தான் முடிவு செய்வோம். நாங்கள் எந்த மொழியை படிக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் படிக்க வைப்போம். இது கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் கல்வி எங்கள் கைக்கு வந்தது என்று சொன்னாலும், கல்வி வேண்டுமானால் உங்கள் கைக்கு வந்திருக்கலாம், ஆனால் உங்கள் கைவிட்டு இந்த இனம் பிரிந்து போகும் என்பதை நீங்கள் ஒருமுறை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறாயா? இது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? இந்திக்கு நிதி ஒதுக்குனாலும் பரவாயில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சட்டமன்றத்தில் ஜீவா பேசியிருக்காரு.
சட்டமன்றத்தில் ஜீவா உரை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, தயவு கூர்ந்து வாங்கி படிங்க. அடுத்து அந்த புத்தகம் தான் வெளியிடுறோம். அந்த புத்தகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சட்டமன்றத்துல ஜீவா பேசுனதை கூட நாடாளுமன்றத்துல இன்னைக்கு வரையும் தகுதி உள்ள ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுறாங்க தமிழ்நாட்டின் சார்பா. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மொழி வழி மாநிலம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி இங்க என்ன தெரியுமா இருந்துச்சு? கன்னடம், தெலுங்கு, தமிழ், மலையாளம் நான்கு மொழி சேர்ந்து ஒரு சட்டமன்றம். இந்த நான்கு மொழி சேர்ந்தும் ஒரு சட்டமன்றம் இருந்தது. அந்த சட்டமன்றத்திலே ஒருவர் பேசும் மொழி ஒருவருக்கு புரியவில்லை. அதன் மீது ஒரு விவாதம் வருகிறது. என்ன விவாதம் தெரியுமா? ஒருவர் மொழி ஒருவர் பேசுவதற்கு புரியவில்லை. ஆகவே சட்டமன்றத்திலே ஒரு மொழிபெயர்ப்பாளரை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு மொழிபெயர்ப்பாளர் என்ற அடிப்படையில மொத்தம் நான்கு மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்க வேண்டும். அந்த நால்வரும் மலையாளத்தில் பேசுவதை தமிழிலும், தமிழில் பேசுவதை தெலுங்கிலும், தெலுங்கில் பேசுவதை மலையாளத்திலும் என்று வரையறுத்து சொல்வதற்காக ஒரு விவாதத்தை நடத்துகிறார்கள். அதில் கலந்து கொண்டு ஜீவா பேசுகிறார். ஆம், ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொரு மாநிலம் பிரிந்து போகும்போது தமிழ்நாட்டிற்கு மட்டும் இன்னும் தமிழர்கள் பிரிந்து போகாமல் ஒற்றை ஆட்சிக்குள் நீங்கள் அடக்கி வைத்திருக்கிறீர்கள். அதை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எவ்வளவோ சட்டமன்றம் செலவு செய்கிறது, எவ்வளவோ சட்டமன்றம் செலவு செய்கிறது. அதில் மொழிபெயர்ப்பாளர்களை நியமிப்பதற்கு எத்தனை லட்சங்கள் வந்துவிடப் போகிறது? ஜீவா சொல்லியிருக்கார், எத்தனை லட்சங்கள் வந்துவிடப் போகிறது. அதனால் இந்த மொழிபெயர்ப்பாளரை நியமிப்பது சரிதான். ஆனால் சில உறுப்பினர்கள் சொல்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் பொதுமொழியாக ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம் என்பதை நான் ஏற்க மாட்டேன். ஏனென்றால் அந்த ஆங்கிலம் தான் என்னை அடிமை பயிற்சி வைத்திருந்தது. அந்த ஆங்கிலம் தான் இத்தனை ஆண்டு காலமாக என்னை ஆண்டு கொண்டிருந்தது. ஆண்டவனிடத்திலே மீண்டும் சென்று அவன் மொழியை கடன் வாங்கி என் தமிழ்நாட்டிலே சட்டமன்றத்திலே முழங்குவதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஜீவா சொன்னதை இன்னும் எந்த நாயும் இதுவரையும் தமிழ்நாட்டிலிருந்து போய் சொல்லல. ஐம்பது ஆண்டு காலம் அறிவை வளர்த்து நிக்கிறவன், பெரியாரின் பேரப்பிள்ளைகள், உலக பொது உடைமை தத்துவத்தை பேசிய ஜீவா, உலகெங்கும் தொழிலாளர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்று பேசிய கூட்டம், இனம் கடந்து ஜாதி கடந்து மொழி கடந்து என்று பேசிய தத்துவத்திலே இருந்து வந்த ஒரு தலைமகன், தமிழ் இனத்திற்காக பேசிய பேச்சுக்களை திராவிட இனம் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் மீது வன்மத்தை செலுத்தக்கூடிய, தமிழ்தான் திராவிடர் என்று பொய்யும் புரட்டையும் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டிலே இருந்து சென்ற எந்த தலைவர்களும் இதுவரை தமிழுக்காக பேசவில்லை. சமஸ்கிருதத்துக்காக நிதி ஒதுக்குனது கூட நாங்க தப்பா சொல்லல. நாங்க கேட்கிற ஒன்னே ஒண்ணுதான், தமிழ்நாட்டுக்கு தமிழுக்காக நிதி ஒதுக்கி இருக்க, அது கூடவோ குறைவோ மகிழ்ச்சி. மலையாள மொழிக்கு நிதி ஒதுக்கு மகிழ்ச்சி, கன்னட மொழிக்கு நிதி ஒதுக்கு மகிழ்ச்சி, தெலுங்கு மொழிக்கான நிதியை நீ ஒதுக்குவதிலே மகிழ்ச்சி. என்றால் தெலுங்கு தேசம் என்று ஒன்று இருக்கிறது, கன்னட தேசம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு என்று தனியாக ஒரு நிலப்பரப்பு இருக்கிறது. அவர்கள் அந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிற்கென்று ஒரு நிலப்பரப்பு இருக்கிறது. தமிழ் இனம் என்று சொல்லக்கூடிய இதோ இத்தனை ஆயிரம் பேர் நாங்கள் இருக்கிறோம். கோடான கோடி பேர்கள் தமிழ்நாட்டிலே தமிழ் நிலப்பரப்பு என்று சொல்லி தமிழ்நாடை தன்னுடைய தாயகமாக காட்டிக்கொண்டு வாழக்கூடிய தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். நிதி ஒதுக்கியதில் எந்த தவறும் கிடையாது. ஆனா நாடாளுமன்ற கூட்டாட்சினா சமஸ்கிருதத்துக்கு நிதி ஒதுக்குவானாயா? இந்த தலைப்புக்கு ஒரே வரியில சொல்லலாம். நாடாளுமன்றம் என்பது, இந்திய நாடாளுமன்றம் என்பது ஒற்றையாட்சி தத்துவம் தான். காரணம் என்ன தெரியுமா? இல்லாத ஒரு இனத்திற்கு, உன் இனத்துல எத்தனை பேர் இருக்கான்னு முதல்ல என்ன பார்ப்பனர்கள் கூட நீ சொல்ல முடியாது. தமிழ்நாட்டுல பாப்பேன் பிராமணே தமிழ் பேசுறான், தெலுங்கு நாட்டுல தெலுங்கு பேசுறான், கன்னட நாட்டுல கன்னடம் பேசுறேன், மலையாள நாட்டுல மலையாளம் பேசுறேன். சமஸ்கிருதத்திற்கென்று ஒரு தனி இனம் எந்த இடத்திலும் சேர்ந்து வாழ்ந்ததாக காட்டுவதற்கு வழி இல்லாமல் இருக்கிறது இந்தியம். அதற்கென்று ஒரு நிலப்பரப்பு கிடையாது. நாங்கள் தான் அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வதற்கு அந்த இனத்தினுடைய கூட்டத்தார்கள் இல்லை. ஆனால் அவன் அதற்கு ஒதுக்கி இருக்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அபத்தம். அவன் ஒதுக்குனாலும் பரவாயில்ல. ஐயா சொன்னாங்கல்ல, கோவை பட்டீஸ்வரர் கோவில்ல தொடங்கி இப்ப மருதமலை முருகன் கோவில் வரையும் சமஸ்கிருதத்திற்கு முன்னுரிமைதான் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடிய இந்து அற இந்து சமய அறநிலைத்துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதா இல்லை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்பதை நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் இல்லையே. தமிழ்நாடு அதனுடைய விதிகளை நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால், தமிழை அங்கு அடையாளப்படுத்துவதற்கு நீ தயாராகவில்லை என்று சொன்னால், உன்னுடைய மும்மொழி கொள்கையும் நீ போடும் கூட்டாட்சி நாடகமும் நீ எதிர்க்கக்கூடிய இந்து எதிர்ப்பும் எந்த வகையிலே நாங்கள் நியாயப்படுத்துவது? எந்த வகையிலே நாங்கள் நியாயப்படுத்துவது? ஐயா, மதுரை முருகன் கோவிலிலே இருக்கக்கூடிய கடவுள் தமிழ் கடவுள். குறவர்குடியிலே பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய முருகன், அங்கே சென்று வழிபடக்கூடிய எங்கள் ஐயா கோபாலகிருஷ்ணன், கணபதி தமிழ் சங்கத்தினுடைய எங்கள் ஐயா நித்யானந்த பாரதி போன்றவர்கள் எல்லாம் தமிழ் வேண்டும் என்று சொல்லி போராடி அங்கு சென்று தமிழ் வேண்டும் என்று கேட்பதற்கு காரணம் எங்கள் முருகன் தமிழ் கடவுள். அவன் தமிழில் தான் பேசுவான், தமிழில் தான் அருள் பாலிப்பான். நானும் தமிழ் பேசுவேன், தமிழில் தான் என்னுடைய வரங்களை பெற்றுக்கொள்வேன். தமிழ்தான் என்னுடைய தாய்மொழி, தமிழ்தான் என் முருகனுக்கும் தாய்மொழி, முருகனுக்கும் எனக்கும் தாய்மொழி தமிழ். ஆனால் எங்கள் கோரிக்கைகளை, என் கால் கைகளை சுகமாக வைத்துக்கொள், என் பிள்ளைகளை படிக்க நன்றாக படிக்கவை, என் பிள்ளைகளை அறிவார்ந்த பிள்ளைகளாக மாற்று, என் பிள்ளைகளை ஆயுளை நீட்டிக் கொடு என்று சொல்வதற்கு இடையில எந்த இழிச்ச வேண்டாம் சமஸ்கிருதத்தில் ஒருத்தனை கொண்டாந்து போட்டு பூனலை போட்டு மணியாட்ட விடுறது.
எவன் அங்க வந்து மொழியாட்ட வர்றது? எனக்கும் தெரியாத மொழியா, முருகனுக்கும் தெரியாத மொழியா இடையில ஒருத்தர் இருந்து மறைச்சுக்கிட்டு மொழி மறுக்கிறான்னா இதற்கு பெயர் மொழிபெயர்ப்பா? இதுதான் உங்கள் தத்துவமா? எதிர்ப்பதற்கு என்ன தகுதி திராவிட மாடல் அரசிற்கு இருக்கிறது? இந்திய ஒன்றியம் எவ்வளவு அயோக்கியனம், அந்த அயோக்கியனுடைய கள்ள குழந்தைதான் திராவிட மாடல் அரசு. அவங்க அம்மான்னு சொல்லிட்டாங்களா? அம்மான்னு ஆயிரம் பேரை சொல்லலாம்டா, பெரியம்மான்னு லட்சம் பேரை சொல்லலாம். என்னை அப்பான்னு சொல்லுங்கன்னு வெக்கம் இல்லாம யாராவது சொல்லலாமா? தமிழ் படிச்ச லட்சணம். ஓங்கோல இருந்து வந்தீங்க, தமிழ் நாடகம் போடுறீங்க, குறைந்தபட்சம் தமிழ்ல உள்ள அர்த்தத்தையாவது புரிஞ்சு படிச்சிருக்க வேணாமா? என்னை அப்பா என்று சொல்லுங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்ங்கிறதாவது தெரிஞ்சிருக்க வேணாமா? இவங்களை வச்சுக்கு தமிழ் விடுதலை கேட்கிறோம் நம்ம. யோசித்து பாருங்கள், இவர்களை வைத்துக் கொண்டு நான் தமிழ் விடுதலை கேட்டால் எப்படி எனக்கு தமிழ் விடுதலை கிடைக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்கள். நாடாளுமன்றம் தேசிய இனங்களின் அவையாக இருக்க வேண்டும், தேசிய இனங்களுக்கான அவையாக இருக்க வேண்டும் தவிர அது ஒற்றையாட்சி தத்துவமாக ஒருபொழுதும் இருந்துவிடக் கூடாது. நீங்கள் ஒன்றே ஒன்றை மட்டும் தெளிவுபட புரிந்து கொள்ளுங்கள். இந்தியை எதிர்ப்பதாகட்டும், மும்மொழி கொள்கை எதிர்ப்பாகட்டும், என்ன மொழியை படிக்க வேண்டும் என்று முடிவெடுப்பதாகட்டும், கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்திய நாடாளுமன்றம் இயங்க வேண்டும் என்று கேட்பதாக இருக்கட்டும், இறுதி விடுதலை இந்தியாவிலே இருந்து தமிழ்நாடு பிரிந்து போவதுதான் என்றாலும் இருக்கும் வரை ஒற்றையாட்சி முறையில இருக்க முடியாது. கூட்டாட்சி தத்துவத்தினுடைய உண்மையான அடிப்படை விதிகளின்படிதான் நாங்கள் இருக்க முடியும். மாநிலங்களிலே இருந்து பறித்துக் கொண்டு சென்ற பல்வேறு பட்டியலிலே இருக்கக்கூடிய சரத்துக்களை எல்லாம் மீண்டும் எங்கள் தமிழ்நாட்டிற்கு தாருங்கள் என்று கேட்கக்கூடிய சரியான தலைமைகளை உருவாக்காதவரை, சரியான தலைமைகளை நீங்கள் உருவாக்காதவரை சில தத்திகளை வைத்துக் கொண்டு நாற்பது பேர் அல்ல, ஒருவேளை தமிழ்நாட்டிற்கு நானூறு பேர் எம்பிக்கள் என்று பிரித்து கொடுத்தாலும் நாக்கு வலிக்க கூட பயன்படாதுங்கிறதா உண்மை. இதை இன்னைக்கு போய் சொல்லிட்டு வந்துட்டான், மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் கனிமொழியிடம் மன்னிப்பு கேள்னு. அடுத்த ஒருத்தன் மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் தமிழச்சி தங்கபாண்டியனிடம் மன்னிப்பு கேள்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. போட்டி போட்டு பங்கு கேட்பாங்க. இங்க எதிரும் புதிரா முட்டினே டெல்லியில ஒன்னா போய் கிடந்த கதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நாற்பது எம்பிகள் சேர்ந்து ஒரு கோரிக்கை, வலுவான கோரிக்கை இதுவரை வைத்ததாக வரலாறு உண்டா தமிழ்நாட்டில்? இவர்கள் ஒற்றையாட்சி தத்துவம் என்ன என்றா தெரியாமல், இது முதலில் கூட்டாட்சியா ஒற்றையாட்சியா என்ற அடிப்படை விதிகள் கூட தெரியாமல் இங்கிருந்து நாற்பது பேர் சென்று இதுவரை இலவ கூட்டிக்கிட்டு இருக்காங்க ஒழிய எந்தவித முன்னெடுப்பும் இதுவரை சரியாக செய்யவில்லை என்று எங்கள் ஐயா மணியரசன் சொன்ன கோரிக்கை தான் உண்மையான கோரிக்கை. அடுத்து என்ன செய்வேன்?
நாற்பது எம்பிக்களை ஐம்பது எம்பியா தர்றேன். ஐம்பது எம்பிக்கு யார் யாரை தெரியுமா போராட வைப்பேன்? அப்படியே எங்க பக்கம் வந்தீங்கன்னா ராமநாதபுரம் பரமக்குடி பக்கம் தேவமார்களை கூப்பிட்டு இந்த தொகுதி பிரிச்சு கொடுத்தோம்னா இந்த தேவமார்க்க மட்டும் இருக்கிற தொகுதிக்கு ஒரு எம்பி கிடைக்கும்டா, நீங்க மத்திய அரசு மோடிக்கு ஆதரவா நின்னு போராடுங்கடாம்ப. சென்னையில கூடுதலா ஒரு தொகுதி கிடைச்சா இந்த குப்பத்தெல்லாம் சேர்த்து ஒரு சாதிக்கு ஒரு எம்பி கிடப்பேன், அதனால இந்த சாதிக்காரன் எங்களோட வாம்பேன். விருதுநகரை ரெண்டா பிரிச்சா ஊடால வந்துட்டு போனார்ல ஆசாரி சமூகத்தை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி, இது பெருமாறி நாடார் சமூகம் இருக்கக்கூடிய பகுதி, அங்க எப்படி ஒரு ஆசாரி வந்தாரு, அதனால இந்த தொகுதியை ரெண்டா பிரிச்சா நமக்கு இன்னொரு நாடார் கிடப்பான்னு சொல்லி நாடார் சாதியை இழுத்துட்டு வருவான். மீனவர்கள் பகுதிக்கு சென்று மீனவர்களில் இருந்து எந்த பிரதிநிதித்துவமும் கிடைக்கவில்லை. ஏனென்று சொன்னால் ராமேஸ்வரத்தில் அகமுடியாத மறவன் இருக்கேன், மீனவர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு, இந்த இடத்துல இருந்து பிரிச்சு விட்டோம்னா மீனவ சாதியிலிருந்து ஒருத்தர் வருவான்டான்னு சொல்லுவான். தமிழ்நாட்டில் எப்பொழுதும் எதற்கும் எதிரும் புதிராக இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் இனமாக சேருங்கள் இனமாக சேருங்கள் என்று நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் இனமாக சேர மறுத்த சாதிகள் எல்லாம் நீங்கள் மொழியாக சேருங்கள் இனமாக சேருங்கள் என்று மறுத்த சாதிகள் எல்லாம் மோடிக்கு ஆதரவாய் ஒற்றை குரலில் சாதிகளை ஒன்றாக சேர்த்து போராடி தொகுதி மறு சீரமைப்பு சரிதான், இன்னும் கூடுதலாக பத்து எம்பி தொகுதி வேண்டும், அதில் எங்கள் சாதிக்க வேண்டும் எங்கள் சாதிக்க வேண்டும் என்று இவன் ஏமாந்த தமிழனாக கேட்பான். கூடுதலாக கிடைக்கக்கூடிய பத்து தொகுதியிலே இன்னும் பத்து இசை வேளாளர்களை உருவாக்கி அவன் மீண்டும் திராவிட ஆட்சியை இந்த மண்ணில் நிலைநிறுத்துவான். நீங்கள் கூட்டாட்சி தத்துவத்தை சரியாக புரிந்து கொண்டு ஐயா போன்ற போராளிகளோடு அந்த ஆத்மார்த்தமான உணர்வோடு சரியான தரவுகளோடு நீங்கள் ஒன்றிய அரசை எதிர்க்கவில்லை என்று சொன்னால் ஒரு மாணவுக்கு ஆகாது. நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.